சரி, இந்த அன்னபூரணிக்கு நாம என்ன பெரிய மரியாதைகள் கொடுத்துட்றோம், இல்லை என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தா, காசிக்கு யாராவது போயிட்டு வந்தால் ஒரு அன்னபூரணி சிலையை வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அதை சாமி முன்னாடி ஒரு அரிசியில் வச்சு வச்சிடுறோம். இவ்வளோதான். வரலாற்று கதைகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுல அவங்களுக்கு என்ன மரியாதைகள் கொடுக்கணுங்கிறது யாருக்கும் தெரியறதில்ல. அன்னபூரணி கையில் வந்து ஒரு கரண்டி வச்சுருப்பாங்க. சிவபெருமானுக்கு ஏற்பட்ட ஒரு பிரச்சனைக்கு மனைவியாகப்பட்ட பார்வதி தேவியார் அன்னபூரணி அவதாரம் எடுத்து அவங்களுக்கு அருள் புரிந்ததாக வரலாற்று கதைகள் ஒரு மூணு நாலு விதமான வரலாற்று கதைகள் சொல்றாங்க. எத்தனை கதைகளை எடுத்துக்கிட்டாலும் கணவனுக்கு சாப்பாடு இட்டது மனைவி அன்னபூரணி அவதாரத்துல. இந்த அன்னபூரணியை நாம எப்படி வழிபாடு செய்தோமானால் நமக்கு அத்தனை விஷயங்களும் கிடைக்கும். அதாவது அன்னபூரணி சொர்ண அன்ன அன்னபூரணின்னு ஒன்று இருக்கு. தீபாவளிக்கு முதல் நாள் கூட அன்னபூரணிக்குன்னு ஒரு சில பூஜைகள் உண்டு. வடநாடுகளில் ரொம்ப ஃபேமஸ்ஸு அது. அந்த மாதிரி விஷயம் நம்ம நம்ம விஷயத்தை பார்ப்போம். ஒன்றும் இல்லை, கிச்சனில் என்ன பண்ணுங்க, சமையல் அறை இருக்கு இல்லையா, அதில் ஒரு டைல்ஸ் அன்னபூரணி டைல்ஸ் வாங்கி ஒன்று ஒட்டிடுங்க. வேற ஒன்றும் வேண்டாம், சிம்பிளாக செய்கிறதா இருந்தால். அது கீழே ஒரு விளக்கை செட் பண்ணிங்க. நிறைய பேர் சொல்லுவீங்க, இல்லை நம்ம வீட்டில் வந்து மாதிரி வெஜிடேரியனாக இல்லாமல் நான் வெஜிடேரியன்லாம் செய்கிறது உண்டு, புலால் செய்கிறது உண்டு, கறிமீன்லாம் நம்ம செய்வோம் அப்படின்னா அதுக்கும் ஒன்றும் சம்மந்தம் இல்லை. நாம் வச்சுக்கிறது ஒரு மனசா இதுக்காக நம்ம வச்சுக்கலாம். நீங்கள் பாட்டுன்னு உங்கள் சௌரியப்படி ஏதாவது செய்துங்க, சாப்பிட்டுங்க. ஒரு பக்கம் இல்லை வச்சுருங்க. விக்கிரகமாகவும் வைக்கலாம். சரி, சாமி ரூமில் விக்கிரகம் வைக்கிறோம். இந்த காசிக்கு போயிட்டு வந்த விக்கிரகத்தை ஒரு கிண்ணத்தில் நெல் வச்சு நெல்லில் வைக்கணும் அம்பால, அல்லது அரிசி கொட்டி அரிசியில் வைங்க. இப்படி வச்சு வழிபாடு பண்ணால் நமக்கு அன்ன தோஷமே, ஏற்கனவே ஒரு வீடியோ பேசியிருக்கேன் பாருங்க, அன்ன தரித்திரம் அன்ன தோஷம். இந்த அன்ன தரித்திரம் அன்ன தோஷமே வராது.